வணக்கம். இன்றைக்கி வந்து SivanKan CrossCut four into two பேட்டர்னில் டபுள் பார்டர் பேஸ்கெட்டு மூன்றரை ரோல் பேஸ்கெட்டு போட்டிருக்கோம். அது வந்து இப்போ ஃபோட்டோவில் தெரியறது டபுள் பார்டர் என்னன்னா அந்த டைமண்ட் க்ரீன் டைமண்ட்க்கு சுற்றி இருக்கிறது வந்து ரெண்டு லைன் எல்லோ பார்டர் வருது, அதுதான் டபுள் பார்டர். அது எப்படி போடுறது டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். இப்போ போய் நாம் ஒயர் கட் பண்ணுறது எவ்வளவு என்ன எல்லாமே இப்போ பார்க்கலாம். முதல்ல டார்க் க்ரீன் ஒயர் வந்து நாற்பத்தி எட்டு ஒயர் வந்து பதினொன்று அடி, ஒரு ஒரு ஒயரும் பதினொன்று அடி, நாற்பத்தி எட்டு ஒயர் கட் பண்ணி இருபத்தி நாலு நாட் வந்து சாதா முடிச்சு போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லோ கலர்லேயும் இருபத்தி நாலு ஒயர் பதினொன்று அடி தான், எல்லாமே பதினொன்றரை அடி தான் கட் பண்ணி பன்னெண்டு இருபத்தி நாலு ஒன்று ஒயர் கட் பண்ணால் பன்னெண்டு சாதா முடிச்சு வருது. பன்னெண்டு சாதா முடிச்சு போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பஞ்ச் பஞ்சாக எப்படி போட்டாங்கிறத இப்போ சொல்கிறேன். வந்து க்ரீன் ஒயர் வந்து நாலு சாதா முடிச்சு எடுத்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். ஜாயின் பண்ணப்போ சிவன் கண் முடிச்சா ஜாயின் பண்ணியிருக்கிறேன். மேலே பாருங்கள், மூணு முடிச்சு வரும். நாலு ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு மூணு முடிச்சு வரும். இது வந்து நிறையா வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். பிகினிங்லேருந்து எப்படிங்கிறத சொல்லலை. இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறது தான் சொல்லியிருக்கிறேன். என் கார்டில் பிகினிங்லேருந்து போடுறது எப்படிங்கிறது வேறு வீடியோஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து நாலு சாதா முடிச்ச ஜாயின் பண்ணாக்க மேலேயும் கீழேயும் மூணு மூணு சிவன் கண் நாட்டு, அதுக்கப்புறம் சாதா முடிச்சு ரெண்டு ரெண்டு வரும். இந்த மாதிரி நம்ம ஆறு பஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். க்ரீன் கலரில் நாலு நா நாலு நாளை சேர்த்தி ஆறு பஞ்சு கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டு முடி ஒயரில் இருபத்தி நாலு முடிச்சு போட்டோம் இல்லையா, இது கரெக்டாயிரும். இப்போது பன்னெண்டு முடிச்சு போட்டு ஆறு அஞ்சு பஞ்சு வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக ரெண்டை மட்டும் சேர்த்துனா இப்படி நாலு நாட்டு வரும். இது ஒரு பஞ்சு. இந்த மாதிரி அஞ்சு பஞ்சு ரெண்டே ரெண்டு சாதா முடிச்சு வந்து அப்படியே தனித்தனியாக வச்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று வைக்கிறதுக்கு இந்த ரெண்டையும் சேர்த்தாமையே வச்சுக்கணும். எல்லோ வந்து இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். பேட்டர்ன் வர்றதுக்காக நம்ம இப்படி தான் போட போகிறோம். எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறத இப்போ பார்க்க போகலாம். எல்லா பஞ்சையும் நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் பஞ்சும் ஒத்த நாட்டு இருந்தது இல்லையா, எல்லோ நாட்டு, அதை எடுத்து இப்போ ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட் not வந்து எல்லோ not வரும், அப்புறம் நாலு க்ரீன் not வரும். அந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுறோம்.
க்ரீனோட க்ரீன் பஞ்சோட நடு லைனில் இருக்கிற சாதா முடிச்சு ஃபஸ்ட்டு முடித்த ஒத்த எல்லோ நாட்டோட நம்ம லெஃப்ட் சைடில் தான் ஜாயின் பண்ணுறோம். எல்லோ நாட்டை வந்து ரைட் சைடு ஒயரும் க்ரீன் பஞ்சோட லெஃப்ட் சைடு ஒயரையும் சிவன்கண் முடித்தா ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் வீடியோ பார்த்தா அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்க முடியும், ஈஸி. இப்போ திருப்பிட்டு திருப்பி அதையும் அந்த சைடும் அதே மாதிரி இப்போ இப்போ வந்து எல்லோ ஒயரை தான் நம்ம லெஃப்ட் சைடு மடிச்சுக்கணும். க்ரீன் அது மேலே வச்சு சைடில் க்ரீன் ஒயரை விட்டு எல்லோ ஒயரை மேலே மடிச்சுட்டு லூப்பில் வந்து க்ரீன் ஒயரை சைடில் இருக்கிற க்ரீன் ஒயரை லூப்பில் விட்டுட்டா இதுதான் சிவன் கண் நாட்டு. இதே மாதிரி தான் அந்த சைடும் போட்டோம். இப்போ திருப்பினதுக்கப்புறம் இந்த சைடும் போட்டோம். இப்போ ஒரு நாட்டை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணையில் இப்படி தான் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ மறு திருப்பியும் நேராக வச்சுக்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி. அப்போது இந்த சென்டர் லைன் வந்து ஃபஸ்ட்டு நாட்டு நம்மளுக்கு எல்லோ, அப்புறம் நாலு க்ரீன், அதுக்கப்புறம் இனிமேல் ரெண்டு ரெண்டாக தான் நாலு க்ரீன் ரெண்டு எல்லோ, இதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு போகணும். இப்போ அந்த சாதா முடிச்சு தான் ஜாயின் பண்ணணும். மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி சிவன் கண் நாட்டை வச்சுக்கணும். சிவன் கண் நாட்டு ஜாயின் பண்ணிடக்கூடாது. இப்போ இதை லெஃப்டில் மடிச்சுக்கணும் சாதா முடிச்ச. இப்போ இதில் இருக்கிற சாதா முடிச்ச சென்டர் லைன் முடிச்சு எடுத்து இது அதை எடுத்து அது மேலே வச்சு மடிச்சிடணும். சைடில் மடித்து விட்டுறணும் க்ரீனை. கீழே இருக்கிற எல்லோ முடிச்ச மேலே மடிச்சு விட்டுறணும். இது எல்லோ மேலே மடிச்சுட்டு சைடில் வந்த க்ரீனை எல்லோ லூப்பில் விட்டுறோம். இப்போ சிவன் கண். இப்போ இந்த ஃபுல் பஞ்சையுமே நம்ம வந்து சிவன் கண்ணில் தான் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ தான் அது கரெக்டாக வரும். அந்த மாதிரி தான் நம்ம பஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். திரும்ப திருப்பிக்கிட்டு இப்போ க்ரீனை வந்து லெஃப்டாக மடிச்சுட்டு இதை எல்லோ மேலே மடிச்சுட்டு க்ரீன் திருப்பி மேலே வச்சு சைடில் இருக்கிற எல்லோவை லூப்பில் விடுறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லோ, அடுத்தது நாலு க்ரீன், அதுக்கு அடுத்தது ரெண்டு எல்லோ, அந்த மாதிரிப்பா பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த நான் சென்ட்ரல் லைனோட ஃபஸ்ட் நாட்டு எல்லோ தான். இப்போ வந்து மேலே இன்னும் ஃபில் பண்ணிடலாம். சிவன் கண்ணையெல்லாம் வந்து அது அதை வந்து ஆர்டினரி not போட்டு இப்போ சாதா முடிச்சு போடுறோம். சிவன் கண்ணு இருக்குது இல்லையா ரெண்டும், அதை வந்து சாதா முடிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ரைட் சைடு ரெண்டு எல்லோ not சேர்த்துன இடத்துல ரெண்டு சிவன் கண் போட வேண்டியது இருக்கும். இந்த சாரி சிவன் கண் இருக்குது, அதனால் ரெண்டு ரெண்டு சாதா முடிச்சு போதும். திருப்பி அதுக்கு மேலே போடுறோம் பாருங்கள். இது ஒன்று. அடுத்ததும் இன்னும் போட வேண்டியது இருக்குது. நமக்கு பார்த்தாவே அந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணது கேப் இருக்குதுங்கிறதுனால நம்ம இதை ஜாயின் பண்ணிடுவோம். இதையும் இந்த பஞ்சையும் இது அப்படியே திருப்பி பிடிச்சி இதே மூ அந்த சைடு ஒன்றும் இந்த இந்த ரெண்டு இருக்கிற இடத்துல ரெண்டும் போட்டு ஃபில் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ இது போட்டாச்சு. இப்போ திருப்பிட்டு அந்த சைடும் இதே மாதிரி போட்டுடலாம். இதுதான் சென்டர் லைனு, அதுக்கு மேலே ஒரு லைன், அதுக்கு மேலே ஒரு லைன். இப்போ அதே மாதிரி திருப்பினதுக்கப்புறம் இப்போ சென்டர் லைனுக்கு மேலே இன்னும் ஃபில் பண்ண அதையெல்லாம் பண்ணிடலாம். சென்டர் லைனுக்கு மேலே சிவன் கண் பூரா இப்போ ஃபில் ஆகிருக்குது. அதுக்கு மூணாவது லைன் தான் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ இது ரெண்டு போடணும் இந்த இடத்துல, இது ஒன்று, இதுக்கு அடுத்தது ஒன்று. இப்போ சாதா முடிச்சு தான் இந்த மூணையுமே போட போகிறோம். ரெண்டு இருக்கிற இடத்துல இப்போ ரெண்டு சாதா நாட் போட போகிறோம். இது ஒன்று, அடுத்தது ஒன்று போட்டுட்டு அந்த லாஸ்ட்டில், அதாவது அதுதான் ஃபஸ்ட்டு, இதுக்கு அடுத்தது அதையும் போட்டால் நமக்கு வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நம்ம போடுறப்ப அப்படியே இதே மாதிரி போட்டுடலாம், ஈஸி தான். இப்போ இந்த சைடு அந்த ஒரு நாட் இருக்கிற இடத்துல இன்னும் ஒரு முடிச்சு போடணும். இதுதான் லாஸ்ட். இந்த பஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம மேலேயெல்லாம் போடுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமு சென்டர் லைனுக்கு மேலே ரெண்டு லைன், கீழே ரெண்டு லைன் வர்ற மாதிரி எல்லாம் ஜாயின் பண்ணிடலாம். இதே மாதிரி ரெண்டு எல்லோ நாலு க்ரீன் பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக இருக்குது இல்லையா, அது எல்லாமே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இது இந்த இதை திருப்பி ஸ்ட்ரெயிட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நாட்டு எல்லோ, இந்த எல்லோ வந்து ஃபஸ்ட்டு நாட்டு, அடுத்தது நாலு க்ரீன், அதுக்கு அடுத்தது ரெண்டு எல்லோ. இதே பேட்டர்ன்லேயே ஜாயின் பண்ண போகிறோம். பூராமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எல்லோ, நாலு க்ரீன், அப்புறம் ரெண்டு எல்லோ நாலு க்ரீன், ரெண்டு எல்லோ நாலு க்ரீன், ரெண்டு எல்லோ நாலு க்ரீன்னே ஜாயின் பண்ணிட்டு போயிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஒரு முடிச்சு ஒத்தையாக இருக்கிற எல்லோவை போட்டுறோம். அப்போ தான் அந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக வரும் ஒரே மாதிரி. அதுக்காக தான் நம்ம இதை போடுறோம்.
பாருங்கள், இப்போ இந்த லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் வந்தோம் இல்லையா, அதே மாதிரியே இந்த சைடும் போகிறோம், அப்படியே இருக்கும் எக்ஸாக்டாக. இப்போ சென்டர் லைனு, அதுக்கு மேலே ரெண்டு லைன், கீழே ரெண்டு லைன் நம்மளுக்கு வந்திருக்குது. மொத்தமாக ஃபைவ் லைன்ஸ் ஆயிடுச்சு. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். சென்டர் லைனோட சேர்த்து நமக்கு இப்போ அஞ்சு லைன் முடிச்சிருக்கிறோம். இனி இப்போ மேலே ஒரு பத்து லைன், கீழே ஒரு பத்து லைன் போடணும். மொத்தமாக சென்டர் லைன் இல்லாமல் மேலே பன்னெண்டு, கீழே பன்னெண்டு, மேலே பன்னெண்டு. இப்போ ரெண்டு ரெண்டு போட்டாச்சு, இன்னும் பத்து பத்து போட்டாச்சு. இப்போ போட்டு முடிச்சிட்டேன். பேஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காட்டிகிட்ருக்கிறேன். பேஸ் எப்படி நாம் போடணும்னா, ஒரு லைன் இது, ஒரு லைன் சிவன் கண் ஒரு லைனு, சாதா ஒரு லைன் மாற்றி மாற்றி போடுவோம், அது தெரியும் எல்லாருக்கும். இப்போ வந்து டோட்டலாக சைடில் எண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதோடவே நம்ம இந்த இடத்துல கார்னர் திருப்பி கூட சின்ன சைஸ் போடுறதுனா இதே பேட்டர்னில் சின்ன சைஸாக நாம் போடுற மாதிரி இருந்தால் இது மா இந்த இடத்துல கார்னர் திருப்பிட்டு போட்டுக்கலாம். ஆனால் நம்ம பெரிய சைஸ் போட்டிருக்கறனால அதுக்கப்புறம் நாலு மிக்சர் not போட்டு அதுக்கப்புறம் போட்டிருக்கிறோம். இதோட இந்த நீளமோ இல்லை அதுக்கடுத்த எல்லோ வர்ற இடத்துல வரைக்குமோ போட்டுக்கலாம். அகலம் ரொம்ப கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். குட்டி கூடையாக போடுறதுக்கு போடணுன்னா அந்த மாதிரி போடலாம். இப்போ இது வந்து இப்போ மார்க்கெட் சைஸு பெரிய கூடை, அதனால் நான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கிறேன். சின்ன சைஸ் வரணுன்னா இந்த சைஸ்க்கு வரும் நமக்கு. அகலமே இவ்வளவு தான் வரும், காமிச்ச மாதிரி பாருங்கள். ஆ அவ்வளோதான் வரும் அகலம். பேஸ்லேயே அகலம் இவ்வளோதான் வரும். அதோடவும் போடலாம், அதோடவும் போடலாம். நீளம் நீளம் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்கொயர் அதிகமாகவும் போடலாம். ஆனால் நீளம் இவ்வளோதான். இப்போ டோட்டலாக நம்ம வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இவ்வளோ போடணும். அப்போ தான் இந்த பேட்டர்ன் வரும். திருப்பியும் ஆறு லைன் அகலம் போட்டால் தான் அதை அதுக்கும் பெருசாக போடணுன்னா போட முடியும். அவ்வளோ பெருசு நம்ம போட போகிறதில்ல. இப்போ நாலு கார்னர் கார்னருமே பன்னெண்டாவது முடிச்சும் பதிமூணாவது முடிச்சும் நார்மல் not போட்டு, அதாவது சாதா முடிச்சு போட்டு நம்ம கார்னர் திருப்புறோம். இப்போ இது ஃபஸ்ட்டு கார்னர் இப்போ திருப்புறோம் பாருங்கள்.
இப்போ போட்ட போடுறப்ப கொஞ்சம் லூஸாக தான் தெரியும். அப்புறம் பக்கத்தில் எடுத்து வச்சு, இப்போ கேமராக்காக கொஞ்சம் தள்ளி போடுறதுனால அப்படி இருக்குது. அப்புறம் பக்கத்தில் எடுத்து வச்சு நல்லா டைட் பண்ணிப்பேன். இப்போ இதே ச மேல் அதே சைடு இந்த இதையும் போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட் போட்ட ஃபஸ்ட்டு கார்னர் முடிச்சு வந்து கொஞ்சம் அகண்டு இருந்தது, பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல். அதே நீ இடத்துல இந்த சைடு வர்றப்ப இப்படி ஜோடியாக வரும். அதனால் கேப் ரொம்ப இருக்காது இது இந்த கார்னர் முடிச்சுக்கு. இந்த ரெண்டையும் போட்டு போட்டதுக்கப்புறம் திருப்பிட்டு அடுத்த சைடும் நம்ம ரெண்டையும் போட்டுடலாம். ரெண்டு போட்டாச்சு. இப்போ திருப்பி வச்சாச்சு. இப்போ மூணாவது கார்னர் முடிச்சு போடுறோம். இது அகலமாக தான் இருக்கும். அடுத்த சைடு அந்த சைடு போட்ட மாதிரியே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரை கார்னர் போட போகிறோம். இது வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா நெருக்கி போட வேண்டியது இருக்கும். நம்ம போட்டதுக்கப்புறம் பக்கத்தில் வச்சு போடுறப்ப நல்லா போட்டுற முடியும். இப்போ கொஞ்சம் லூஸாக வருது, ஏன்னா கையை எட்டி கேமரா நடுவில் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இப்போ இந்த சைடு நாலாவது கார்னர், இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறனால ஈஸி. இப்போ நாலு கார்னரும் திருப்பியாச்சு, அவ்வளோதான். நாலுமே நம்ம சாதா முடிச்சு போட்டு கார்னர் திருப்பிட்டோம். பக்கத்தில் வச்சு நல்லா டைட் பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுறேன். இப்போ எல்லா நாலு கார்னரையுமே நல்லா டைட்டாக பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டுமே இந்த நான் பார்த்தாச்சு. இதை இப்படி மடிச்சுக்கலாம். அந்த வி ஷேப்போட மடித்து விட்டுட்டேன். இப்போ இந்த சைடும் ரெண்டும் போட்டாச்சு, நல்லா டைட்டாகவும் பண்ணிட்டேன். இதையும் அதே மாதிரி வி ஷேப்பில் மடிச்சிட்டா இதுதான் நமக்கு கிடைக்க போகிற ரெக்டாங்கிள் ஷேப். இதுதான் பேஸு. இந்த சைஸில் தான் நம்மளுக்கு கூட கிடைக்கும். இப்படி மடிச்சுட்டு மடித்து வச்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த கார்னரை திருப்பின முடிச்சிருக்குது இல்லையா, இந்த முடிச்சும் அது அந்த முடிச்சும் அப்படியே நீள வாக்கில் அடுத்தது அந்த சைடு இருக்கிற நீ இந்த நீள வாக்கு ஃபுல்லும் சாதா முடிச்சே போட்டுட்டு வந்துடணும். டூ பை டூவில், ஃபோர் பை ஃபோரில், அடுத்தது இது கரெக்ட் ஃபோர் இன்ட்டு டூன்னு வர்றதுனால சிக்ஸு, இந்த மாதிரி ஈவன் நம்பர்ஸில் வர்றப்ப நம்மளுக்கு வந்து இந்த ரெண் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் கார்னரில் நம்ம சாதா முடிச்சு தான் திருப்புறோம். அதே அந்த ஒரு லைன் மட்டும் நம்ம சாதா முடிச்சே போட்டுட்டு வரணும். இப்போ பா போடலாம் பாருங்கள்.
இப்போ இது வந்து அடுத்த கார்னர் முடிச்சுக்கு அடுத்த முடிச்சு வந்து சாதா முடிச்சு, அதுக்கு அடுத்ததும் சாதா தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல்லும் அதே மாதிரி தான் போட போகிறோம். நான் ஒரு ரெண்டு மூணு நாட்டு போட்டு காட்டுறேன். இப்போது கார்னர் முடிச்சு அடுத்தது ரெண்டு நாட்டு போட்டாச்சு. அதே மாதிரி அந்த அந்த இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் போடணும். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி தான். அந்த கார்னர் இந்த கார்னர் முடிச்சுலேருந்து அந்த கார்னர் முடிச்சு வரைக்கும் நம்ம போட்டுறணும். அதுலேருந்து அது வரைக்கும் சாதா முடிச்சே தான் போடணும். இப்படி வி ஷேப்பில் சிவன் கண் ஒன்று சாதா ஒன்றுன்னு தான் போடுவோம். ஆல்ரெடி நான் மற்ற கூடையிலலாம் அந்த two by two four by டூவில் சொன்ன மாதிரியே தான் இது. அப்போ தான் அந்த பேட்டர்ன் கரெக்டாக வரும். எல்லாமே போட்டு முடித்து திருப்பி இந்த மேலே ஒரு நாலு நாலு முடிச்சு வந்து நான் வடும்பெல்லாம் சொருகிட்டேன். சொருகிட்டு ஃபுல்லுமே எல்லாமே சொருகிட்டேன். பேஸு எல்லாம் சொருகிட்டேன். சொருகின பிறகு நீட்டாக சொருகிட்டேன். இது இந்த சொருகுனது அதெல்லாம் நான் வந்து இன்னொரு வீடியோவில் தனியாக போட்டிருக்கிறேன். இதில் கொஞ்சம் அதனால தான் ஸ்பீடாக காட்டிகிட்ருக்கிறேன். கம்ப்ளீட்டாக பூரா சொருகிட்டு அதுக்கப்புறம் நேராக திருப்பி உள்ளே இருக்கிற அந்த இந்த எக்ஸ்ட்ரா ஒயர் பிட்டு பிட்டு ஒயரையெல்லாம் அப்புறம் கட் பண்ணிடுவேன். அப்போ தான் டைட்டாக இந்த மாதிரி நமக்கு ஸ்டிஃபாக கிடைக்கும் பேஸ்கெட். அதுக்காக தான் இவ்வளவு சொருகிட்டு எல்லாம் பண்ணுறேன். இப்போ நைஸாக இருக்குது. இதெல்லாம் இந்த ரெண்டு மூணு சைடு கட் பண்ணிட்டேன், அதை காட்டிகிட்ருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கட் பண்ணாமல் இருக்கிறது எல்லாமும் ஒரு குட்டி சிசர்ஸு வச்சு நம்ம எல்லாமே ஃபுல்லும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஹேண்டில் போடுவேன். இந்த மாதிரி நல்லா இழுத்து பிடிச்சி மடங்கி இருந்தால் கூட கூடையை திருப்பி தான் நான் சொருகுவேன் ஃபுல்லும். அதுக்கப்புறம் இப்போ நேராக திருப்பிட்டு கையை உள்ளே விட்டு நம்ம எல்லாம் இழுத்து கட் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாம் கட் பண்ணி முடித்தாச்சு. அப்போ நல்லா ஸ்டிஃபாக பாக்ஸ் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இனிமேல் கைப்பிடியெல்லாம் போட்டுடலாம்.
நல்ல ஷேப்பில் நல்லா அகலத்தோடு நல்லா வந்திருக்குது. ஹேண்டில் வந்து அஞ்சு ஒயரில் போட்டிருக்கிறேன். மூணு க்ரீன் கலர், ரெண்டு எல்லோ கலர் போட்டு உள்ள ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா டைட்டாக நிறையா கொடுத்து போட்டிருக்கிறேன். கூட நல்லா பெரிய சைஸாக வந்திருக்குது. அந்த ஒரு லைன் மட்டும் அன்ஈவனாக இருக்கிறத காட்டிகிட்ருக்கிறேன். இது தனியாக இன்னொரு வீடியோவில் கூட இருக்குது, நீங்கள் மெதுவாக பார்க்கணுன்னா கூட நான் என் கார்டில் அதெல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் தர்றேன், அதுலேயும் தரேன். இந்த டிசைன் இப்போ எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நீளம் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது, பன்னெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. அகலம் வந்து செவன் இன்ச்சஸ், ஹைட் வந்து லெவன் இன்ச்சஸ் இருக்குது. சூப்பராக டிசைனும் அழகாக இருக்குது, நல்லாவும் வந்திருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாம் பிடிச்சிருக்குதா எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். Thank you.